இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ரேவதி மிக அவசரமாக வேலைக்கு கிளம்பி கொண்டிருந்தாள். அம்மாடி ரேவதி, இன்னைக்கு அந்த கல்யாண பெருமாள் கோயிலுக்கு போகணும், சீக்கிரம் வந்துடுமா என்று ரேவதியின் அம்மா மங்களம் கூறினார். அம்மா, எனக்கு இந்த கோவில் பூஜை எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, வேணா நீ போயிட்டு வாம்மா, என்ன எதுக்கும் கூப்பிடாத என்று கூறி ரேவதி வேலைக்கு சென்று விட்டாள். ரேவதி ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியர் வேலை பார்க்கிறார். அன்று மாலை மங்களம் தனது பக்கத்து வீட்டு தோழி காமாட்சியுடன் கல்யாண பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் இட்டனர். அப்போது அங்கிருந்த இரண்டு பெண்மணிகள், அதோ பாருடி, அந்த அம்மாவும் தன்னோட பொண்ணுக்கு கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு தான் விளக்கு போடுறாங்க என்று ஒரு பெண் கூற, மற்றொரு பெண்ணோ, அடி போடி, அந்த கூத்தை ஏன் கேக்குற, அந்த அம்மாவோட பொண்ணுக்கு கல்யாணமாகி 5 வருஷம் ஆகுது, இப்ப புருஷன்கிட்ட சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கு வந்து 2 வருஷம் ஆகுது என அந்த இரண்டாவது பெண்மணி கூறினாள். என்னக்கா சொல்ற, அப்படியா, என்ன பிரச்சனையா என்று முதல் பெண்மணி கேட்டாள். என்ன பிரச்சனைலாம் எனக்கு தெரியாது, ஆனா அந்த பையனை பார்த்தா நல்ல பையனா அமைதியா இருப்பான். அவனும் 2-3 தடவை கூப்பிட்டு பார்த்தான், இவங்க மகதான் திமிர் பிடிச்சி போக மாட்டேன்னு சொல்லிடுச்சு என்றாள் இரண்டாவது பெண்மணி. என்னக்கா, என்னால நம்பவே முடியலக்கா என்றாள் முதல் பெண்மணி. அடியே போடி, புருஷனை டைவர்ஸ் பண்ணிட்டு தான் இஷ்டப்படி சுத்துறது தான் ஃபேஷன், அதுக்குள்ள சொல்லக்கூடாது, வளர்த்த வளர்ப்பு அப்படி என்றாள் இரண்டாவது பெண். இப்படி இருவரும் பேசிக் கொண்டிருந்தது மங்களம் காமாட்சி இருவரின் காதுகளில் விழ மங்களம் மனமுடைந்து அந்த இடத்திலேயே தூணில் சாய்ந்து விட்டார். ஏண்டிகளா, நீங்கெல்லாம் கோவிலுக்கு சாமி கும்பிட வர்றீங்களா, இல்ல அடுத்தவ வீட்டு கதையை பேச வர்றீங்களா? வந்தமா சாமியை கும்பிட்டமான்னு போய்கிட்டே இருங்க, இப்படியே பேசிட்டு தெரிஞ்சுங்கன்னு வைங்க, இவங்களோட சாபம் உங்களை சும்மா விடாது என்று இருவரையும் காமாட்சி தனது பாஷையில் திட்டி அனுப்பிவிட்டாள். மங்களத்தின் கண்கள் குளமாக இருந்தது. இதோ பாருடி, அவளுங்க கிடக்குறாளுங்க, அவளுங்களாம் இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பாளுங்க, நீ கவலைப்படாத, உன் பொண்ணுக்கு நல்ல வரனா அமையும், நீ வாடி என்று காமாட்சி மங்களத்தை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்து விட்டார். மாலையில் ரேவதி வீட்டிற்கு வந்ததும், அம்மா எனக்கு தலைவலியா இருக்கு, ஒரு டீ தாமா என்று கேட்டுவிட்டு ரேவதி உடைமாற்ற சென்று விட்டாள். பின் தயாராகி சோஃபாவில் அமர்ந்த ரேவதியிடம் டீயை கொடுத்தாள் மங்களம். தன் தாயின் முகம் சரியில்லை என்பதை அறிந்த ரேவதி அவளிடம் காரணம் கேட்டாள். கோவிலில் நடந்த அனைத்தையும் கூறினாள் அம்மா. அதனால நீ எத்தனை நாள் தான் இப்படி தனியா இருப்ப, நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா இவங்க எல்லாரும் பேசுறதை விட்டுருவாங்க, உனக்காக இல்லாட்டாலும் எங்களுக்காக நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோமா என்று மங்களம் கூறினாள். ஏமா, ஊர்ல 1000 பேர் 1000 பேசுவாங்க, ஆனா எனக்கு மட்டும்தாம்மா தெரியும் நான் அனுபவிச்ச கொடுமை. என் வலியையும் வேதனையும் யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, தயவு செய்து இன்னொரு கல்யாணத்தை பத்தி பேசாதீங்க என்று கூறிவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டாள் ரேவதி. அறைக்கு சென்று அப்படியே கட்டிலில் சாய்ந்தாள். கண்கள் கலங்கியிருந்தன.
அவளின் பழைய கால நினைவுகள் திரும்ப தோன்றியது. ரேவதியின் கல்யாண வாழ்க்கை முதல் 6 மாதம் நன்றாக இருந்தது. அதன் பின் அவள் மாமியாரும் கணவரின் சொந்தங்களும் குழந்தை இல்லாததை பற்றி கேள்வி கேட்க முதல் ஒரு வருடம் அதை பெரிதாக கணவன் மனைவி 2 பேரும் எதுவும் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் மாமியார் விடுவதாக இல்லை. அதையே காரணம் கூறி ரேவதியை கரித்து கொட்ட ஆரம்பித்துக் கொண்டிருந்தாள். ரேவதி என்ன செய்வது என்று தெரியாமல் தன் கணவனை மருத்துவமனைக்கு அழைத்தாள். அவரும் வேலையை காரணம் காட்டி இவளை மட்டும் போக சொல்லியிருக்கிறார். ரேவதியும் வேறு வழியின்றி மருத்துவ பரிசோதனை செய்து பார்த்ததில் அவளுக்கு எந்த குறையும் இல்லை. ஒரு தடவை உங்கள் கணவரையும் அழைத்து வருமாறு கூறினார் மருத்துவர். ரேவதி மருத்துவர் சொன்னதை கணவரிடம் கூறினாள். அவர் அவளிடம் பரிசோதனைக்கு வர மறுத்துவிட்டார். இருந்தாலும் ரேவதியும் நல்லது நடக்கும் என்று காத்து கொண்டிருந்தாள். ஆனால் ரேவதியின் கணவர் தனியாக பரிசோதனை செய்து பார்த்ததில் அவருக்கு தான் குறை என்று தெரிய வந்தது. அன்றிலிருந்து பிரச்சனை ஆரம்பித்தது. அவருடைய குறையே அவருக்கு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்க தினமும் சண்டை, பிரச்சனை, அடி என்று அவளுக்கு வாழ்க்கையே நரகமாகிவிட்டது. இருப்பினும் தன் கணவன் மனதை சரி செய்து சோதனை குழாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ள முடிவெடுத்தார்கள். அதன் பயன் அவள் வயிற்றில் 4 குழந்தைகள் உருவாகியது. 3 மாதமானது. ஏற்கனவே நடத்தப்பட்ட டெஸ்ட்கள், மருந்துகளால் அவளது கர்ப்பப்பை வலுவிழந்து விட்டது. அதனால் இந்த குழந்தைகளை சுமக்க இயலாமல் இரத்தப்போக்கு ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் அந்த குழந்தைகள் வெளியே எடுக்கப்பட்டது. இதனால் மேலும் அவளுக்கு அவள் கணவன் மற்றும் மாமியாரால் தேவையில்லாத பிரச்சனைகள் வர வேறு வழியின்றி தன் மீது சிறிது கூட அன்பில்லாத சுயநலம் பிடித்த அவரிடம் இருந்து பிரிந்து வந்து விட்டாள் ரேவதி. இதையெல்லாம் நினைத்து கொண்டே உறங்கி போனாள். நாட்கள் செல்ல தன் பெற்றோர்களின் வற்புறுத்தல் மற்றும் அவர்கள் நிம்மதிக்காக ஒரு முடிவெடுத்து அவர்களிடம் சம்மதம் தெரிவித்தாள். அவளுக்கு ஒரு வரன் வர அதை நிராகரித்து விட்டாள். ஏண்டி இந்த மாப்பிள்ளைய வேண்டான்னு சொல்ற என்று அம்மா மங்களம் கேட்டாள். அம்மா, அவருக்கு இது முதல் தாரம். அவருக்குன்னு நிறைய கனவுகள் இருக்கும். நான் எப்படி, என் உடல்நிலை எப்படின்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இன்று அவர் பெருந்தன்மையாக சம்மதிக்கலாம், ஆனால் நாளை அப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால இரண்டாவது தாரம், அதுவும் குழந்தை இருந்தால் மட்டும்தான் நான் சம்மதிப்பேன். அது மட்டும் இல்லாமல் என் உடல்நிலையை பற்றி எடுத்து கூறி அதற்கெல்லாம் ஒப்புக்கொண்டு எவர் ஒருவர் என்னை திருமணம் செய்ய வருகிறாரோ அப்பொழுதுதான் நான் திருமணத்திற்கு சம்மதிப்பேன் என்று கூறிவிட்டு போனாள் ரேவதி. நாட்கள் நகர்ந்தது. அவள் நினைத்த மாதிரி அவள் உடல்நிலை புரிந்த ஒரு நபர் கிடைத்து அவளுக்கு மறுமணமும் நடந்தது. விதவை மறுமணம் கூட இப்போது உள்ள காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்ளும் சமுதாயம் விவாகரத்தான பெண்ணை மிகவும் தவறாக பேசுகிறதே. ஏன்? அவள் எந்த நிலையில் எந்த நரகத்திலிருந்து தப்பிக்க இந்த முடிவை எடுத்திருப்பாள்? இந்த சமுதாயத்தை பார்த்து அவர்கள் பேச்சுக்கு பயந்து பெண்கள் தங்கள் கல்யாண வாழ்க்கையில் நடக்கும் கொடுமைகளை தாங்க முடியாமலும் அதை உதறி வெளியே வர முடியாமலும் தற்கொலை செய்து கொள்கின்றனர். இது பெண்களுக்கு மட்டுமல்ல, இது போன்ற சூழ்நிலை ஆண்களுக்கும் பொருந்தும். சமுதாயமே, அடுத்தவர் வாழ்க்கை பற்றிய பேச்சுகள் நமக்கு வேண்டாம். அவர்கள் வாழ்க்கைக்கான முடிவை நாம் நிர்ணயிக்க வேண்டாம். அவர்கள் வாழ்க்கையை அவர்களே வாழட்டும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.